ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடு தாங்க பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் டவுன் பக்கத்தில் உள்ள கோடீஸ்வரர் நகரில் தான் நல்ல சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குது. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நார்த் பேச்சிங்கில் கட்டப்பட்ட இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய வீடு. ஒரு கார் பார்க்கிங், ஒரு ஹால், 2 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக பிளான் பண்ணி வந்திருக்கு. வெளியிலையும் ஒரு காமன் பாத்ரூம் வந்தது. தனி வீடு, இண்டிவிஜுவல் காம்பவுண்டோட வந்துருது. நல்ல ஒரு பாதுகாப்பான இடம். சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குடியிருப்புகள் நல்ல நெருக்கமாக இருக்குது. ஒரு வயதானவங்க இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு வீடு. நிறைய பேர் அந்த மாதிரி பர்பஸுக்கு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. வீடும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இருக்குது, ரொம்ப கடைசியில் இல்லை. நல்ல பில்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல தண்ணி வசதி, போர் வசதி, எல்லா வசதியுமே வருது. பில்டிங் மெட்டீரியல் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. இது வீடுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோனும் நீங்கள் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பாதுகாப்பான இடம். இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டுகள் வீடுகளும் நம்ம நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 51 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வீடு கொடுக்குறதுக்கு ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். லோன்லேருந்து எல்லாமே நீங்கள் தனியாக. வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 51 லட்ச ரூபா தான் வந்து சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கும். அடுத்த நல்ல வீடியோ உங்கள் nellai properties.